எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம தமிழ் ஜீனியஸ் சேனல் நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். மருத்துவ சம்மந்தமானது, வாழ்க்கையில் நடந்தது, எதை வச்சு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், நம்ம அனுபவங்களை வந்து நீங்கள் உங்கள் அனுபவமாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும்போது இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் போதும். அது மாதிரி இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபைலில் சேமித்து வச்சுக்கோங்க. மூளை என்ற ஃபைலில் சேமித்து வச்சுக்கிட்டால் உங்களுக்கு வேணுங்கிற நேரத்துக்கு இது உதவும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அது மாதிரி நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, எல்லா குடும்பத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது வளர்கிற வரைக்கும் ஒரு பதிமூணு பதினாலு வயசு குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. சில வயசானவங்களுக்கும் இது இருக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுநீர் கழிக்கிறது. சிறுநீர் எப்படி கழிக்கிறாங்கன்னா, இரவு பெட்டில் வந்து காலையில் பார்க்கும்போது பெட்டு நனைஞ்சி ஈரமாக இருக்கும். பார்த்தா அந்த அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கலாம், எட்டு வயசு இருக்கலாம், பத்து வயசு இருக்கலாம், நாலு வயசு, அஞ்சு வயசு, எல்லா வயசுலேயும் அந்த குழந்தைங்களுக்கான இந்த இது வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. சின்ன குழந்தைங்க ஒரு வயசு, ஆறு மாதம், எட்டு மாதம், ரெண்டு வயசு, இது குழந்தைங்க பெட்டில் கூட சின்ன சின்ன பெட்டில் அம்மா அப்பா பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சீட்டு மாதிரி போட்டு அதுக்கு கீழே ஒரு பெட்டு போட்டு அது மாதிரி அவங்க படுக்க வச்சுருப்பாங்க. அதில் பிளாஸ்டிக் சீட்டில் உள்ளது அப்படியே கீழே போயிடும், பெட்டுக்கு போகாது. அந்த பெட்டில் போனால் கூட சின்ன சின்ன பெட்டு தான், அதை துவைச்சி காய போட்டுருவாங்க. ஆனால் வயசு ஆக ஆக ஒரு ஆறு வயசு ஆயிடுச்சு, இன்னுமா உனக்கு வந்து பெட்டில் போயிட்டுருக்க அப்படின்னு அப்பா அம்மா அப்பா அம்மா வந்து திட்டுவாங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு தாழ்ம தாழ்வு உணர்ச்சி, தன்மலையே நம்மளால் இது மாதிரி யூரின் போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் படுக்கிறோம். ஆனால் நம்மளை அறியாமையே யூரின் போயிடும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா பெட்டு ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு, ஈரத்திலேயே படுத்துருக்குறோம், நம்ம போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் வந்து நனைஞ்சிருச்சு, ஒரு மாதிரியான சுமல் வர ஆரம்பிக்கும். அது அந்த குழந்தைக்கு நாலு ரெண்டு குழந்தை, அண்ணன் தம்ப தங்கச்சி, இல்லை தங்க அந்த அக்கா தம்பி, இது மாதிரி இருக்கும்போது அப்பா அம்மா எல்லாருமே தாத்தா பாட்டி எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது கூட இது வந்து ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குற மாதிரி நமக்கு தெரியும். அவங்க வந்து பச்சாதாபம் பாவப்பட்டு கூட பார்க்கலாம். ஆனால் அந்த சிறுநீர் கழிக்கிறது அப்படிங்கிறது நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு என்கிட்ட வந்த பேஷண்ட்ஸ், நான் அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த சிறுநீர் கழிக்கிறதுங்கிறது நைட்டில் வந்து என்ன பண்ணணும்னா ஏழு மணிக்கு மேலே தண்ணி குடிக்கக்கூடாது. சிறுநீர் பெட்டில் கழிக்கிறவங்க ஏழு மணியோட சாப்பாடை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு தண்ணி ஒரு டம்ளர் அரை டம்ளர் மட்டும் தண்ணி குடிச்சிட்டு ஏழு மணிக்கு மேலே தண்ணி குடிக்காமல் இருக்கணும். ரெண்டாவது, இந்த தண்ணியை வந்து ஒம்பது மணி பத்து மணிக்கு நம்ம இஷ்டம் போல் தண்ணியை குடிச்சிட்டோம்னா யூரின் வரதான் செய்யும். நீங்கள் என்னதான் முழிப்பாக இருந்தாலுமே இந்த பெட்டில் யூரின் போகிறவங்களுக்கு தன்னை அறியாமலே யூரின் போயிடும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இவங்களுடைய சிறுநீர் பை பிளாடர் கொஞ்சம் வீக்காக இருக்கும். இன்னொன்று, சிறுநீர் பையிலிருந்து உள்ள நரம்பு நரம்பு தொகுதிகள் மூளைக்கு போய் ஒரு செய்தி சொல்லும், உனக்கு யூரின் வர மாதிரி இருக்குது, போய் எந்திரிச்சு யூரின் போ, யூரின் வருதுங்கிற செய்தியை சொல்லும். அந்த செய்தியை கேட்ட உடனே நமக்கு முழிப்பு வந்து நம்ம யூரின் போகிறோம். எல்லாருமே போவாங்க, மூணு மணி நாலு மணி, சில பேர் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை கூட சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு அஞ்சு தடவை நான் யூரின் போனேன், நைட்டு சுத்தமாக தூக்கமே இல்லை, ஒரு மணி நேரம் தூங்குவேன், திருப்பி யூரின் போயிடுவேன். ஒரு மணி நேரம் கழித்து திருப்பி யூரின். இவங்களுக்கு இதே காரணம், தண்ணி யூரின் போவாங்க, திருப்பி தண்ணியை குடிப்பாங்க. பெட்டு பக்கத்தில் தண்ணி பெரிய பெரிய சொம்புல தண்ணி வச்சுருப்பாங்க, திருப்பி தண்ணி குடிப்பாங்க. அது ஒரு பழக்கமாக பண்ணுறாங்க, அது தவறு. இப்போ இந்த மாதிரி யூரின் போடுறவங்க ஏழு மணிக்கு மேலே தண்ணி குடிக்காதீங்க. நான் நைட்டு ஒரு தடவை நீங்கள் யூரின் போவீங்க, திருப்பி காலையில் எந்திரிச்சு ஏ ஒரு ஆறு மணி அஞ்சு மணி வரைக்கும் தொடர்ந்து ரெண்டு லிட்டரு தண்ணி குடிங்க, நாலு லிட்டரு தண்ணி குடிங்க. பகலில் ஃபுல்லாக யூரின் போயிடும். ஆனால் இரவில் மட்டும் ஏழு மணிக்கு மேலே நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது. இது ஒரு அம்சம், நோட் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது, இப்போ குழந்தை ஆறு வயசு ஏழு வயசு ஆச்சு, பத்து வயசு ஆச்சு, எட்டு வயசு ஆச்சு, இன்னும் யூரின் போயிட்டுருக்குன்னா நீங்கள் பெற்றோர் என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு அலாரம் வைங்க. இந்த அலாரம் அடித்த உடனே இந்த குழந்தையை எழுப்பி, வாமா போய் யூரின் இருக்கலாம், யூரின் போயிட்டு வான்னு சொல்லணும். இந்த பையனை எந்திரிப்பா போய் யூரின், இல்லை இல்லை எனக்கு தூக்கம் வருது முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கட்டாயப்படுத்தி அவங்கள ஒரு மணி ரெண்டு மணிக்கு நீங்கள் அலாரம் வச்சு நீங்கள் எந்திரிச்சு அவங்கள யூரின் போக வச்சிங்கன்னா இதை தவிர்க்கலாம். மூணாவது, இதுக்கு மெடிக்கலுங்கிறதுல பெரிய அளவில் அலோபதியில் பெரிய அளவில் மெடிக்கல் மருந்துகள் கிடையாது. அது வந்து என்னன்னா கொடுப்பாங்க, பட் ஆனால் அது அவ்வளோ ஃப்ரூட்ஃபுல்லாக, அதாவது பயனுள்ளதாக இருந்ததுன்னு எனக்கு தெரியல. மற்ற நண்பர்களும் சொல்லியிருக்காங்க, எவ்வளவோ மாத்திரைகள் சாப்பிட்டேன் இருந்தாலும் யூரின் போயிட்டே தான் இருக்கா இருக்கான் அப்படின்றத சொல்லுவாங்க. இதுக்கு நான் சொல்கிற இந்த ரெண்டு வழிகள் தவிர அக்குபஞ்சரில் என்னுடைய அனுபவத்தில் நான் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் நல்லா குணமாயிருக்கு. அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னால், ஒரு காலண்டரில் ஒன்றுலேருந்து முப்பது தேதி வரைக்கும் இப்போ என்னைக்கு தேதியில் நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தோமோ அந்த தேதியில் நான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்த தேதி ஒரு டைரியில் எழுதிடுவேன்.
அதே மாதிரி அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அடுத்தது மறுநாள் அல்லது அதுக்கு அடுத்த நாள் மூணு நாள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கரெக்டாக நான் கேள்வி இப்போ இப்போ அவங்க ஃபாதர் மதர் சொல்கிறாங்க, இல்லை சார் இன்றைக்கி நைட்டு யூரின் போகலை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே மறுநாள் அன்னைக்கே யூரின் போகலை. சரி ரெண்டு நாள் கழித்து திருப்பி இன்றைக்கி போனால் அதை நம்ம யூரின் போனதை ரெட் ரெட்டில் இன்ட் மார்க் போட்டுக்குவோம். திருப்பி மறுபடியும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அப்புறம் மூணு நாள் யூரின் போக மாட்டாங்க. அடுத்தது நாலு நாள், அடுத்து ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் இப்படி மாறி மாறி கொடுக்கும்போது முப்பது நாளில் முப்பது நாளும் யூரின் போனவங்க கிட்டத்தட்ட அஞ்சு நாள் நாலு நாள் யூரின் போயிருப்பாங்க. அப்புறம் தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்து நான் சொன்ன இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க பெட்டில் யூரின் போகிறத நிறுத்திடுவாங்க. அது அக்குபஞ்சர்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. தாராளமாக அக்குபஞ்சரை ம மருத்துவரை அணுகுங்க, ட்ரீட்மெண்ட் எடுங்க, இல்லை எனக்கு கால் பண்ணுங்க. அதுக்கு நம்ம அக்கு ப்ரெஷர் கூட கொடுக்கலாம். இதில் வந்து இதே மாதிரி இன்னொரு ஒரு பேஷண்ட்டோட இதை சொல்லணும்னா, அவங்களுக்கு ஒரு பெண் ஒரு ஆண், அவங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேலே நாற்பது இருக்கும். அவங்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க சின்ன குழந்தையிலிருந்தே இந்த பெட்டில் யூரின் போகிறது போய்கிட்டே இருக்காங்க. நாற்பது வயசு ஆயிடுச்சு. இத்தனைக்கும் ஆன்மீகத்தில் எனக்கு அந்த அம்மா வந்து எங்களோட ஆன்மீக குரூப்பில் வந்து வந்தாங்க. நான் அதில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். அப்புறம் அதிலிருந்து வந்து இந்த மாதிரி யூரின் போகிறதுனோன்னா நான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேம்மா, ட்ரீட்மெண்ட்டில் சரியாகும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களாம் வம்படியாக வ நேரடியாக வீட்டுக்கே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஹாலில் உட்கார வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டு ரெண்டு நாள் எடுத்துகிட்டு மூணாம் நாள் பாண்டிச்சேரிக்கு ட்ராவல் ஆகுறாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு மறுநாள் அவங்கக்கிட்ட ரிவ்யூ நான் கேட்பேன், எப்படிம்மா இருந்தது, என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க, இல்லை சார் நான் நேற்று போகலை, இப்போ நான் வந்து பாண்டிச்சேரி போயிட்டுருக்கேன், பெரம்பலூர் வரைக்கும் போயிட்டேன், எனக்கு யூரின் வரலை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போதே அஞ்சு தடவை யூரின் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு மூணு நாலு ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே இப்போ அவங்க இத்தனைக்கும் வேறு காலேஜ் பார்ட்ட ஒரு ஈவினிங் காலேஜ்லேயே எதுலையோ படிச்சுட்டு இருக்காங்க நாற்பது வயசுலேயும். அவங்களுக்கு வந்து யூரினே ஸ்டாப் ஆகிடுச்சு, நல்லபடியாக இருக்கேன் அப்படிங்கிறத கேட்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. இதனால் இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்துங்க. குழந்தைங்கள நடு ராத்திரியில் எழுப்பி யூரின் கூட்டு போங்க. ஏழு மணிக்கு மேலே தண்ணி குடிக்க வேண்டாம். அந்த யூரின் போகிற டேட்டை வந்து கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. இது அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து மன தைரியம் கொடுக்கணும். குழந்தைங்களுக்காகட்டும், இந்த பெட்டில் யூரின் போகிற பெரியவர்களுக்காகட்டும், உங்களால் முடியும் அப்படிங்கிறத, நம்மளால் முடியும், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாருக்கும் நடக்கிறது தான், உனக்கு இது நடக்குது, உன்னால் நிறுத்த முடியும் அப்படிங்கிறத தைரியம் கொடுத்துக்கிட்டே இருங்க. முடியாத பட்சத்துக்கு இந்த ட்ரீட்மெண்ட் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. அக்கு ப்ரெஷர்லேயும் சரியாகும்.
அது என்னென்ன பாயிண்ட்டுங்கிறத இனிமேல் வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் நான் சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.